வணக்கம், என் பேர் கோதை, மறுபெயர் ஆண்டாள். என்னொரு பாசுரம் கேளுங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர். போதுமினோ நேரிரையில், போதுமினோ நேரிரையில். வணக்கம்.
ஆண்டாள் ஆடவும்
அடுத்தது ஔவையார் ராஜகோபால் வேலுநாச்சியார்.
வணக்கம், என் பேர் அவ்வையார். நான் இன்னைக்கு வேலுநாச்சியார் பற்றி பேச போறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். நான் சிறு வயதிலேயே வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு போன்ற விளையாட்டுகளை கற்றேன். எனக்கு தமிழ் மட்டும் இல்லாமல் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது போன்ற மொழிகளும் தெரியும். நான் தான் சிவகங்கையின் பட்டத்து ராணி. நான் தான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் பேரரசி. வாழ்க தமிழ், வாழ்க பாரதம். நன்றி.
பிரமிதா ராஜேஷ் வேலுநாச்சியார்.
வணக்கம். வணக்கம், நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். சிவகங்கை மண்ணின் ராணி நான் தான். என் நாட்டுக்காக என் உயிரை கூட இழக்க தயங்க மாட்டேன். இங்கிலீஷ்காரர்கள் நம் நாட்டை கைப்பற்ற நினைத்து மன்னர்களை கொன்று குவித்தனர். ஆனால் நான் ஒரு பெண்ணால் பயந்து நடுங்கி பின் சென் பின் செல்லாமல் என் நாட்டுக்காக தைரியமாக முன்னின்றேன். எனக்கு பத்து மொழிகள் தெரியும். நான் எட்டு ஆண்டுகளாக போர் பயிற்சி பெற்றேன். ம மருது சகோதரர்கள் ஹைதர் அலி பீலியின் வீரர்களுடன் சேர்ந்து இந்தியாவுக்காக போர் இந்தியாவுக்காக போரில் ஜெயித்தேன். நம் நாடு க அடிமை நாடு அல்ல. நம் நாடு இந்தியா. நான் தான் இந்திய வரலாற்றின் வீரமங்கை. நன்றி.
வேலு நாச்சியாருக்கு பாராட்டுக்கள்.
பாரதியார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரக்ஷன். நான் பாரதியாரின் மனதில் உறுதி வேண்டும் பாடல் பாடப் போகிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரு தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். நன்றி.
முண்டாசு கவிஞரின் உரைக்கு
அடுத்து தியா ஸ்ரீ ரமேஷ் பாண்டியன் பாரதியார்.
குட்டி பாரதியாரின் முயற்சிக்கு அடுத்ததாக குந்தவையாக இனியாள்.
என் தேசம் சோழ தேசம், என் ஊர் பழையாறை. நான் சுந்தர சோழனின் மகள், ஆதித்த கரிகாலனுக்கு பின் பிறந்தவள், அருள்மொழிக்கு முன் பிறந்தவள். என் பேர் குந்தவை நாச்சியார்.
அடுத்து ரோனோ குமாரவேல் பாரதிதாசன்.
என் தாய்மொழி தமிழுக்கு என்னோட முதற்கண் வணக்கம். என் பேர் ஓனோ. மக்களே, நான் யார் என்று தெரிகிறதா? நான் தான் உங்கள் புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன். என்னோட இயற்பெயர் கனக சுப்பரத்தினம் ஆகும். நான் பாண்டிச்சேரியில் பிறந்தேன். நான் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தேன். சுப்பிரமணிய பாரதியார் மீது எனக்கு இருந்த பக்தியால் என் பேரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டேன். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, பெண்களை விடுதலை, இது போன்ற மிக சிறந்த கவிதைகளை நான் எழுதி உள்ளேன். எனக்கு தங்கக்கிளி பரிசு வழங்கி கிடைத்தது. தமிழுக்கு அமுதென்று பெயர். இந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் கோயிலுக்கு நேர். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
அழகிய கவி பாடிய பாவேந்தருக்கு நன்றி.
அஹ் அடுத்தது வந்து
அடுத்து சஸ்வத் ராஜா ராஜராஜ சோழன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் முதலாம் ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நான் கட்டிய பெரிய தஞ்சை கோயில் இன்றும் பேச பொருளால உள்ளது. தமிழ்நா தமிழ்நாடு மட்டும் இல்லாது நிறைய ஊர்களையும் நான் கட்டிய கோயில்கள் இன்றும் உள்ளது. பற்பல போர்களில் ஜெயிச்சு சோழ நாட்டோட எல்லையை கடல் கடந்து பரப்பினேன். நன்றி.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கு.
ஹர்ஷினி தணிகைவேல் குரத்தி.
அனைவருக்கும் வணக்கம். நான் குரத்தி. நான் மலையில் பிறந்தவள். என் ஊர் கொல்லிமலை. காடு, விலங்குகள், பறவைகள் எல்லாம் நம் நண்பர்கள். நான் ஊசி பாசி விற்பேன். எனக்கு ஜோசியம் பார்க்க தெரியும். நான் ஆடுறது பாடுறது எல்லாருக்கும் பிடிக்கும். நான் எப்பவும் சந்தோஷமாக இருப்பேன். என் மனம் இயற்கை போலது. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
குரத்தியின் பேச்சு அழகு. அடுத்து குணவ் தணிகைவேல் பாரதியார்.
வணக்கம். என் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். இங்கு வந்திருக்க இங்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் மகாகவி பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்றுமில்லையே, உச்சி மீது வாரி என்று என்றும் போதிலும் உச்சமாக எண்ணி தூண் செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமென்றமில்லையே. வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
அடுத்து ஸ்ரீயாஷ் ஆதி தேவ் மணிகண்டன் பாரதிதாசன்.
வணக்கம். என் பேர் பாரதிதாசன்.
நான் புதுவையில் பிறந்தேன். சமூகத்துக்காகவும் உறவிற்காகவும் பாடலை தெரிவித்தேன். நன்றி, வணக்கம்.
பாவை. அடுத்து ரோஷிகா குமாரவேல், பாரதியார்.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய முத்துமொழி தமிழுக்கும் வீர நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் ரோஷிகா. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானமிருந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. குழந்தைங்களா, நான் தான் உங்கள் எழுத்தாளர், கவிஞர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர் சுப்பிரமணிய பாரதியார். என்னுடைய இயற்பெயர் சுப்பையா ஆகும். நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்தேன். என் கவிதை மீது ஈர்க்கப்பட்டு எட்டயபுரத்தின் மன்னர் எனக்கு பாரதி என்று பெயர் வைத்தார். மக்கள் ஊக்குவிக்கும் மற்றும் ஆங்கில ஆட்சியிலிருந்து விடுதலை பெற நான் என் கவிதைகளை பயன்படுத்தினேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த்.
முண்டாசு கவி பாரதிக்கு நன்றி. அடுத்து கௌரநந்தன் ஹேமநாதன், திருவள்ளுவர்.
வணக்கம், என் பேர் திருக்குறள். நான் திருக்குறள் எழுதுகிறேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கதக. நன்றி.
அடுத்து ஆதிஷ் கோபி கிருஷானந்தன், பாரதியார்.
என் என் பெயர் பாரதிய கவிதை அப்பா அப்பா பாறை பாறை கூடி விளையாட பாப்பா, விழுந்து கிடந்தது பாப்பா. கூடி விளையாட பாப்பா, ஒரு குழந்தை மறையாத பாப்பா. பாறை எனக்கு சொல்லி பாதிப்பு படுத்திகளா பாப்பா. ஆலை முழுது கல்யாணத்தை இது படுத்திகளா பாப்பா.
அடுத்து விஜயவர்ஷினி ஜெயகோபால், நவகோடி நாராயணன், வேலு நாச்சியார்.
வணக்கம், நான் வீரமங்கை வேலு நாச்சியார். நான் இந்தியாவின் சுதந்திர போராட்ட வீரர், பிரிட்டிஷை எதிர்த்த உயர்மே ராணி. என் நெஞ்சில் தாயகம், என் கையில் வாழ்க தமிழ், வாழ்க இந்தியா.
வீரமங்கை வேலுநாச்சிக்கு நன்றி. அடுத்து தன்வந்த் ஹர்ப்ரவீன், ராஜராஜ சோழன்.
அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் நீதி வருவார் நடுவருக்கும் என் முதல் வணக்கம். ஹ, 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 ஹ. அடியேன் யார் தெரியுமா? மூரி வேந்தன், மக்களின் மன்னன், பொன்னியின் செல்வன், ராச வினோதன், உய்ய கொண்டான் சத்தி சிகாமணி. தஞ்சையில் பிறந்து தரணியை ஆண்டு சதயத்தில் பிறந்து உங்கள் இதயத்தில் வாழும் சோழ நாட்டு பேரரசன் ராச ராச சோழன். நான் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் உயிரெழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களும் புணர்ந்து என்றும் தமிழை தாங்கி நிற்கிறது. வாழ்க வீர தமிழர்! வீசிட்டும் நம் தமிழ் மனம், ஒலி கட்டும் நம் தமிழ் குரல். நன்றி.
சோழ மன்னர் ராஜராஜ சோழருக்கு நன்றி. அடுத்து மகதி சுரேஷ், ஆண்டாள்.
என் பேரு ஆண்டு. நான் ஸ்க்ரீன்ல வந்து வந்தேன். என் பேரா ரொம்ப போயிட்டோம். நான் வணக்கம். நான்
அடுத்து சாயேஷ் புவனேஷ், டயட்டீஷியன்.
வணக்கம். என் பேரு சாயிஷ். இன்னைக்கு நவீன தான் இல்ல தமிழ் தான்? வாங்க பார்க்கலாம். He he he. நான் தான் நவீன. என்கிட்ட வண்ண வண்ணமா உணவு இருக்கும். டோனட், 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 மஃபின் எல்லாம் நவீன உணவு தான். ரொம்ப சக்கரை இருக்கும், ரொம்ப உப்பு இருக்கும். வாங்க சுவைச்சு பார்க்கலாம். வணக்கம் குட்டீஸ், நான் தான் தமிழ். என்கிட்ட தோசை, முறுக்கு எல்லாம் தமிழ் உணவு. அதுக்கு அது ரொம்ப சக்தி உங்களுக்கு சக்தி கொடு, ரொம்ப ஆரோக்கியம் ஆரோக்கியமா இருக்கும். இப்போ புரிஞ்சிருச்சா குட்டீஸ்? நம்ம தமிழ் நல்லது, தமிழ் நல்லது. நமக்கு நவி நவீனமே வேண்டவே வேண்டாம். நன்றி.
தமிழரின் உணவு பற்றி சிறப்பாய் சொன்னதுக்கு மிக்க நன்றி. அடுத்து சாஷ்வா விஜயபாண்டியன், வீரபாண்டிய கட்டபொம்மன்.
நான் தான் வீரபாண்டி கட்டபொம்மன். நீதான் என்பவரு வைத்திட்டு பிள்ளை என்று என் மீது குற்றம் தூக்கினாயா? ஹ ஹ ஹ. கிஸ்தி தெய்வ தீபக்தி வானை புரியுது, பூமியை விழுது. உனக்கே குடுக்குற கிஸ்தி. உனக்கு வயலுக்கு வந்தாயா? ஏட்டம் இழுத்தாயா? நீ பாச்சி நெல்லை கட்டாயா? நாடு எடுத்தாயா? கல் பட்டாயா? கல்லுடா உருக்கு வஞ்சி களி அமுத்து விடாயா? உங்க கொஞ்சம் பெண்கள் மஞ்சள் கணக்கு மாமடா கச்சாடா மாலை கட்டுபணி எதுக்கு இருக்கிறாய் யாருக்கு இருக்கிறாய் படி துடிக்கிற என் வீட்டை அதுக்கு அதுக்கு என் அப்பனாலும் தடிக்கிறேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை.